Welcome to Saran Krishna YouTube channel. உங்கள் வாழ்க்கையை வெற்றியாக்கும் அபிஜித் முகூர்த்தம். அது என்னங்க அபிஜித் முகூர்த்தம் அப்படின்னா, ஒவ்வொரு நாளுமே நல்ல நாளாக இருக்காது. ஒரு சில நாட்கள் கரி நாட்கள், இது போன்ற நாட்களும் இருக்கும். இந்த நாள்லலாம் எந்த ஒரு நல்ல விஷயமும் செய்ய முடியாது. ஆனால் இந்த அபிஜித் முகூர்த்தத்தில் நம்ம எந்த ஒரு விஷயங்கள் செய்தாலும் அது நமக்கு வெற்றியாகவே அமையும். ஒவ்வொரு நாளும் அபிஜித் முகூர்த்தம் வரும். அது எப்போ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு நாளும் சூரியன் உதிக்கும் நேரத்திலிருந்து உச்சிக்கு வரும் நேரத்தை நம்ம அபிஜித் முகூர்த்தம் அப்படின்னு சொல்கிறோம். அந்த நேரத்திற்கு எந்த ஒரு தோஷங்களும் கிடையாது. அவ்வளவு சக்தி வாய்ந்த நேரம். பொதுவாக ஒவ்வொரு நாளும் 11:45, பகல் 11:45 முதல் 12:15 வரைக்குமே இந்த நேரம் இருக்கின்றது. இந்த நேரங்களில் நம்ம பிரபஞ்சத்திடம் நீங்கள் நின்ற இடத்திலிருந்தே இந்த விஷயம் எனக்கு நடக்கணும் அப்படின்னு நீங்கள் வேண்டும் போது கண்டிப்பாக அது நடக்கும். பௌர்ணமியும் சந்திர கிரகணமும் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமையில் ஒரு சேர வருகின்றது. அந்த நாளில் நம்ம குலதெய்வத்தை வீட்டில் எவ்வாறு வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறது கீழே உள்ள ப்ளே பட்டனில் இருக்குது. கண்டிப்பாக பாருங்கள். குலதெய்வ வழிபாடு கோடி தெய்வ வழிபாட்டிற்கு சமம். பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.